நாமக்கல் மாவட்டம் கவுண்டம்பாளையத்திலிருந்து தான் காட்சிகளை பார்த்து வருகிறோம். அதிவேகமாக சென்ற இளைஞர்களை தட்டி கேட்டதால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டு அப்பகுதியில் சாலை மறியல் நடைபெற்று வருவது அண்மை செய்தியாக பார்க்கணும். இதையடுத்து காவல்துறையினர் இரு தரப்பினரிடம் சமரசம் பேசியிருக்கக்கூடிய நிலையில் பைக்கில் அதிவேகமாக சென்ற இளைஞர்களை தட்டி கேட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் பிரதாப் இணைப்பில். பிரதாப், என்ன நடந்தது? எதற்காக சாலை மறியல்? இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்ன?
கோபால், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கவுண்டபாளையம் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் அப்பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் மற்றும் ஆதி திராவிடர் உள்ளிட்ட பல்வேறு சமுதாயத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த காணும் பொங்கல் அன்று அப்பகுதியில் ஆதி திராவிடர் பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது சாலையில் சென்ற வேதேந்திர குல வேளாளர் சேர்ந்த நபர் இருசக்கர வாகனத்தில் மெதுவாக செல்ல அறிவுறுத்தியதாகவும் அறிவுறுத்திய நபரை மற்றும் அருகாமையில் இருந்த பெண் ஒருவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. தாக்குதலில் படுகாயமடைந்த நபர்கள் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் தாக்கப்பட்ட நபரை கைது செய்ய கோரி நேற்று இரவு வேதேந்திர குல வேளாளர் அப்பகுதியில் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று ஆதிதிராவிடர் பகுதியைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மீண்டும் இரவு பதினோரு மணி அளவில் தேவேந்திர குல வேளாளர் அமைப்பினர் வசித்து பகுதிக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது ஒருவருக்கொருவர் இடையே கைகலப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அக்கம் பக்கத்தினர் ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வருவதற்குள் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு சம்பவ இடத்திலிருந்து கலைந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் தேவேந்திர வேளாளர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் சாலையில் கற்கள், கட்டில் உள்ளிட்ட பொருட்களை வைத்து தாக்கிய நபரை கைது செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். நீண்ட நேரமாக காவல்துறையினர் இரு தரப்பினரும் சமரசம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறி அடுத்து இரு தரப்பினரும் கலந்து சென்றனர். காணும் பொங்கல் தினத்தன்று இரு சக்கர வாகனத்தில் மெதுவாக செல்ல அறிவுறுத்திய போது ஏற்பட்ட தகராறு தொடர்ந்து இரண்டு நாட்களாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோபால்.
நன்றி பிரதாப், உங்கள் அண்மை விவரங்களுக்கு நன்றி.